Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம Todays Samayalல பச்சை சுண்டைக்காயை பயன்படுத்தி ஒரு சுவையான குழம்பு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சுண்டைக்காய் அப்படின்னாலே நிறைய பேர் செய்ய தவறிடுவாங்க. ஏன்னா அதில் ஒரு சின்ன கசப்பு தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் சொல்கிற அளவுகளோட நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப சுவையாக வரும், எல்லாருமே பாராட்டுவாங்க. சுண்டைக்காயில் அதிகப்படியான இரும்பு சத்துக்கள் இருக்குது. ஹீமோகுளோபின் குறைபாடு இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க சுண்டைக்காயை அடிக்கடி சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளையும் அகற்றும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு பச்சை சுண்டைக்காய் நான் 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. சுண்டைக்காயை முழுசாக வந்து எப்பயுமே போடக்கூடாது. ஒரு உரல்ல லைட்டாக ஒரு தட்டு தட்டினீங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி வெடிப்பட ஆரம்பிக்கும். ரொம்ப போட்டு மையன் வந்து நசுக்கிடக்கூடாது. ஜஸ்ட் லைட்டாக ஒரு தட்டு தட்டினாலே போதும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வாழைக்காய் மாதிரி தான் இதுவும் வந்து டக்குன்னு கருத்து போயிடும். அதனால தண்ணியில் வந்து சேர்த்துடணும். ரொம்ப முழுக்க அந்த விதைகள் வெளிப்படாமல் ஜஸ்ட் லைட்டாக மட்டும் ஒரு அலச அலசிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முழுசாக போட்டால் கசக்கும். இந்த மாதிரி நம்ம உடச்சி விட்டு போடும்போது கசப்பு தெரியாது. அதே சமயத்தில் முழு விதைகளும் தள்ளிடக்கூடாது, அதனுடைய மருத்துவ குணம் போயிடும். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் தேங்காய், 1 டீஸ்பூன் சோம்பு. இப்போ இது எல்லாத்தையுமே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இப்போ அப்படியே ஒரு வாரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம வடித்து வச்சுருக்க அந்த சுண்டைக்காயும் இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த சுண்டைக்காயினுடைய நிறம் வந்து லைட்டாக மாறி வர ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 75% வந்து அந்த சுண்டைக்காய் வந்து வெந்து வரும் எண்ணெயில் இந்த மாதிரி போட்டு வதக்கும் போது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயையும் நல்லா வடிகட்டிட்டு நம்ம திரும்ப அந்த குழம்பு செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு கடாயில் அந்த எண்ணெயை வந்து நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து சேர்த்திங்கன்னா இந்த குழம்பினுடைய டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இல்லைனா நீங்கள் பெரிய வெங்காயம் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி வந்த பிறகு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. கூடவே 10லேருந்து 15 பல்லு பூண்டு, 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு மிளகாய் பொடி கரிஞ்சிடாமல் ஜஸ்ட் கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததான் 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கி வரும். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்த பிறகு கூடவே இன்னும் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு கிடையாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே சுண்டைக்காவை நல்லா வந்து வதக்கிட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸில் புளியை ஊற வச்சு கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும். அந்த புளியினுடைய பச்சை ஸ்மெல் எல்லாமே நல்லா போயிட்டு வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க அந்த சுண்டைக்காய், அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக பெருங்காய பொடி அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுருங்க. எண்ணெய் வந்து நல்லா மேலே வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் குழம்பு கொதிக்கட்டும். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் போல் எடுத்துக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் எல்லாமே நல்லா மேலே அழகாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. சுவையான பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்கிற மெத்தடில் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக வரும். சுண்டைக்காவை பயன்படுத்தி இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.